அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் முன்னோர்கள் மலைகள்ல கோயில் கட்டினது ஏன் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். முருகர் கோவில் அப்படின்னாலே இது மலைகள்ல தான் இருக்கும் இல்லையா? அது எதனால வந்து நம்ம முன்னோர்கள் மலைகள்ல கோயில்களை அமைச்சு வழிபாடு செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஆன்மீகம் மட்டும் காரணம் இல்ல, அறிவியல் காரணமும் அதுல அடங்கியிருக்கு. அதை பத்தி இப்ப நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்முடைய ஆரோக்கியம் அதுல நிரம்ப இருக்கு. மலைப்பாதையோட இருபுறமும் வனம் மாதிரி இருக்கு. அதாவது காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வனம் போல் இருக்கக்கூடிய மூலிகைகள் மேல பட்டு வரக்கூடிய காற்று மருத்துவ குணம் கொண்டது. அந்த காற்று உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சி தரக்கூடியது. மேடு பள்ளங்கள்ல ஏறி இறங்குறப்போ தசைகள் வலுவடையும், தேவையற்ற கொழுப்பு சதை கரைஞ்சு போகும், காலுக்கு சிறந்த பயிற்சி கிடைக்கும், வியர்வை வெளியேறும், நல்ல பசியும் உண்டாகும். மலைப்பாதையில இருக்கக்கூடிய ஊற்று சுனை நீர்ல மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட இயற்கையான சூழல்ல நடந்து போய் மருத்துவ குணத்தை பெறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் மலைகள்ல கோயில்களை அமைச்சாங்க. இன்னொன்னு, முருகருக்கும் மலை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மலை கோயில்களுக்கு நாம போகும்போது மனம் முழுக்க இறை சிந்தனையோட நம்ம நடந்து போறது அப்படின்றது தியானத்திற்கு ஈடானது அப்படின்னு நான் சொல்லல, ஆன்றோர்கள் சான்றோர்கள் சொல்றாங்க. மனம் அடங்கினா உடலுக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது. ஆனா நம்ம மலை கோயில்கள்ல வாசல் வரை போறதுக்கு ஏதாவது வசதி இருக்குதா அப்படின்னு மலை கோயில்களுக்கு போகும்போது தேடுறோம். அது ரோப் கார்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, ஷார்ட்டா எப்படி போகலாம் அப்படின்லாம் பாக்குறோம். இது சரியானது கிடையாது. முடியாதவங்களும் முதியவர்களும் மட்டுமே அப்படிப்பட்ட வசதியை பயன்படுத்திக்கோங்க. மலை ஏறி சுவாமி தரிசனம் பண்றது உங்களோட உடலுக்கும் உள்ளத்துக்கும் மேலான ஆரோக்கியம் தர்றது அப்படின்றத உணர்ந்துட்டாலே மலை மேல கோயில்களுக்கு நீங்க போவீங்க. இதை உணர்த்தவே மலை மேலையும் கோயில்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கறது விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்ப சொல்லுங்க, நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே காரணம் எல்லாம் பண்றாங்களா? இல்ல தானே? ஓகேங்க, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.